நாமத்துடைய மகிமை இவ்வளவு இருந்தும் ஏன் மக்களால் நாமத்தை எடுத்துக்க முடியல? அப்படி நாமத்தை எடுத்துக்கிட்டவங்களாம் என்ன பண்ண முடியல, அந்த நாமத்தினுடைய பூர்ணத்துவை பூர்ணத்துவத்தை அடைய முடியாத காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இதனால செய்யக்கூடிய அபராதங்கள் தான் நாமத்தினுடைய மகிமை நாம முழுமையா உணர முடியாத காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம அபராதத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறேன். அதுல முதல்ல நான்கு அபராதங்களை பத்தி சொல்லிட்டு அந்த நான்கு அபராதங்களை ரெண்டா மாத்திட்டார். நான்கு அபராதங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு நாம அபராதம், ரெண்டாவது ஜீவ அபராதம், சேவ அபராதம், அப்புறம் பக்த அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு நாலா இருக்கு. இந்த நான்கு அபராதங்களை ரெண்டா மாத்திட்டார். ரெண்டே ரெண்டு என்னது? சேவ அபராதம், நாம அபராதம் அப்படின்னு சொல்லி ரெண்டுக்குள்ளார எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். முதல்ல பேசுறது நாம அபராதத்தை பத்தி பேசுறார். இந்த நாம அபராதம் அப்படிங்கிறது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, குறிப்பா வந்து நமக்கு பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாம அபராதங்கள் பத்து அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதில் முதல்ல வருது சதா நிந்த நாம்னம் பரமம் அபராதம் இதனுதே யதக்யாதிம் யாதம் கதம் உற்சகதே தத் விக்கிரகம் அப்படின்ட்டு, யார் ஒருவர் இந்த ஹரிநாமத்தை பரப்புவதற்காக தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்த அந்த பக்தர்களை நிந்திப்பது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குற்றத்தை பத்தி என்ன பண்றாரு, ரொம்ப விவரமா பேசிட்டு இருக்கார். நீங்க உபதேசாமிர்தம் அப்படின்ற கிரந்தத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த உபதேசாமிர்தத்துல ரூப கோஸ்வாமி ஒருவன் பக்தியை அடைவதற்கு இல்ல பக்தியில முழுமை பெறுவதற்கு என்ன வழியோ அதை என்ன பண்ணியிருக்கார், வெறும் பதினோரே ஸ்லோகத்துல முழுமையா சொல்லி கொடுத்துட்டார். அதுல ஆறு விஷயங்கள் என்ன சொல்றார் அப்படின்னா பக்திக்கு எதிரின்னு சொல்லி சொல்றார். என்னென்ன ஆறு விஷயங்கள்? அத்தியாகார பிரயாசச்ச பிரஜல்ப நியமாகிரக ஜனசங்கச்ச லௌல்யம் ச ஷத்பிர் பக்திர் வினஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஆறு விஷயங்கள் பக்தியை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதில் நான் தேடி பார்த்தேன், இதுல எங்கேயாவது அபராதத்தை பத்தி பேசியிருக்காரா, பக்தர்களுக்கு செய்யக்கூடிய அபராதத்தை பத்தி இங்க எங்கேயாவது வருதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஏன் ஆறுல வரவே இல்லை. ஏன் இதுல சொல்லவே இல்லை அவரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடுத்த ஸ்லோகத்துல போய் பார்த்தேன். அடுத்தடுத்த ஸ்லோகத்தை பார்த்தேன். போனோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு ஆறு இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த அபராதத்தை பற்றி மட்டுமே பேசக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்கு. அரவிந்த் அங்க பூஜாரி வெளில வருவாங்கல்ல, வெளில வரும்போது கொஞ்சம் இது மட்டும் ஆட்டம் வேணாம்னு சொல்லு, ஆரத்தி எப்பயும் வேணாம்னு சொல்லிடு. ஸோ அந்த அபராதத்தை பத்தி அவர் என்ன பண்ணலன்னா இந்த ஆறு விஷயங்களுக்குள்ள கொண்டு வரல, அவர் தனியா ரெண்டு ஸ்லோகமாவே கொண்டு போயிட்டார். என்ன காரணமா இருக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் என்ன புரிஞ்சது அப்படின்னா, ஒருவர் வந்து வாச்சோ வேகம், மனச குரோத வேகம், ஜிக்வா வேகம், உதரோபஸ்த வேகம், ஏதான் வேகான் யோ விஷஹேத தீரா சர்வம் பிருத்திவியாம் அபிமிமா அபிமாம் பிருத்திவிம் சிஷ்யாத், இந்த ஸ்லோகத்தை முழுமையா கடைபிடிச்சு ஒருத்தர் குருவாகலாம். இல்ல உற்சாகா நிச்சயா தைரியா தத்கர்ம தத் தத் கர்ம பிரவர்த்தனா சங்கத்தியாக சதோவிருத்திம் சத்பிர் பக்திர் பிரசித்தியதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு விஷயங்களை கடைபிடித்து பக்தியில முன்னேறலாம். இல்ல அத்தியாகார பிரயாசச்ச பிரஜல்போ நியமாகிரக ஜனசங்க லௌல்யம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு விஷயங்களால பக்தி அழிக்காம பக்தி இன்னும் முன்னேற்றுவதற்காக சொல்லக்கூடிய ஆறு விஷயங்களை கடைபிடிக்கலாம். இல்ல ததாதி பிரதிகிருஷ்ணாதி குஹ்யமாக்கியாதி பிரிச்சதி புங்தே போஜயதே சைவ சத்வித பிரீத்தி லட்சணம் சொல்லிட்டு இந்த பிரீத்தி லட்சணத்தை பின்பற்றி பக்தர்களுக்குள்ள நல்ல உறவு முறை ஏற்படுத்திக்கலாம். இதெல்லாம் செஞ்சு ஒருவர் வந்து பக்தியில நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடலாம்.
இப்படிப்பட்ட பொசிஷனுக்கு வந்த பின்னாடி ஒருவர் அபராதம் செஞ்சார் அப்படின்னா இதெல்லாம் என்ன ஆயிடுமா, கேன்சல் ஆகி போயிரும் சொல்லி சொல்றார். அதனால தான் இதெல்லாம் சொல்லிட்டு அதை சொல்றார். முன்னாடியே கொண்டு வராம அபராதம் அப்படின்ற விஷயத்தை தனியா கொண்டு போயிட்டார். நீங்க இவ்வளவு பிரயத்தனம் செஞ்சு பக்தியில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பின்னாடியும் ஒருவன் அபராதம் அப்படின்ற விஷயம் செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் பாவ நிலையில் இருந்தாலும் கீழே விழுவதற்கு முழுமையாக அவனுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால தான் இந்த அபராதத்தை ஒருவன் தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்றாங்க. ஏன் அபராதத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்ரீமத் பாகவத்துல கிருஷ்ணர் சொல்றார். அபராதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அபராத ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா? அபகத ராதா இது அபராதா அப்படின்னு சொல்லி சொல்றார். அபகத்தனா துரத்தி விட்டுறது. யாரை துரத்தி விட்டுடுது? ராதையவை துரத்தி விட்டுடுது. ஸோ எந்த ஒரு செயல்பாடானது ஸ்ரீமதி ராதாராணியையே துரத்தி விட்டுடுதோ, அதாவது ஸ்ரீமதி ராதாராணியுடைய கருணையை நம்ம கிட்ட இருந்து தூரம் பண்ணிடுதோ, அதுக்கு பேரு அபராதம் சொல்லி சொல்றோம். இல்லைன்னா ராதா அப்படின்றதுக்கு ரதி அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ரத்தினா பற்றுதல். எந்த ஒரு செயல்பாடானது நமக்கு கிருஷ்ணர் கிட்ட இருந்து பற்றுதலை விலக்கிடுதோ அந்த செயல்பாடுக்கு பேரு அபராதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பற்றுதல் நமக்கு எப்படி விலகிடுச்சுன்னு தெரியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதற்காக செய்யறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பார்க்கணும். நான் காலையில திலக் வச்சுக்கிறேன், எதற்காக வைக்கிறேன்? நான் வேஷ்டி கட்டுறேன், எதற்காக வேஷ்டி கட்டுறேன்? நான் கோயில்ல போய் கீர்த்தனை பண்றேன், எதற்காக கீர்த்தனை பண்றேன்? நான் கோயில போய் சேவை பண்றேன், எதற்காக பண்றேன்? நான் கோயில்ல பிரசாதம் சாப்பிட்றேன், எதற்காக பண்றேன்? நான் வெளில போய் புஸ்தகம் விநியோகம் பண்றேன், எதற்காக பண்றேன்? நான் வந்து வீட்டுல நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றேன், எதற்காக பண்றேன்? நான் கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறேன், எதற்காக கொடுக்குறேன்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல நம்ம இதெல்லாம் எதுக்காக பண்ணோம்? கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணருக்காக. அவங்க சொல்றாங்க இதுதான் பக்தின்னு சொல்லி சொல்றாங்க, அப்ப நம்ம செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இது கிருஷ்ணருக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். ரொம்ப உற்சாகத்தோட பண்ண ஆரம்பிச்சோம். பட் நாள் பட நாள் பட என்ன ஆகுது அப்படின்னா இந்த காரணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய அந்த பக்தியே வந்து நம்மளுக்கு ஒரு தடங்களா மாறிடுது. ஏன்னா பக்தி செய்ய பக்தி செய்ய என்ன ஆகுது, நம்மளை எல்லாரும் புகழ ஆரம்பிக்கிறாங்க. பிரபு ரொம்ப நல்லா செய்றீங்க, உங்களுடைய திலக்கம் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க வேஷ்டி கட்டிட்டு இருக்க ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுடைய கீர்த்தனம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா வந்து உபன்யாசம் கொடுக்குறீங்க, நல்லா பிரசாதம் சமைக்கிறீங்க, நல்லா கலெக்ட் பண்ணிட்டு வரீங்க, நீங்க நல்லா லீடரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்ப பேச ஆரம்பிக்கிறாங்களோ அதை என்ன எடுத்து நம்மளுடைய மனசுக்குள்ள போய் ஆழமா பதிய ஆரம்பிச்சிடுது. நான் நான் என்னுடையது அப்படின்ற எண்ணம் என்ன ஆகிடுது, உங்க போயிட்டு உள்ள ஆழமா போக ஆரம்பிச்சிடுது. அப்ப போக போக என்ன ஆகுது, நம்முடைய பக்தி சேவையானது கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு என்ன ஆயிடுது, எனக்கு நல்ல பேர் வரணும், நாலு பேர் முன்னாடி நான் வந்து என்ன ஆகணும், உயர்ந்தவனா என்னை காட்டிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துடுதே தவிர இங்க கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் முழுமையா போயிடுது.
கிருஷ்ணருக்காக அப்படின்ற எண்ணம் போயிட்டு எனக்காக நான் செய்யணும் அப்படின்னு எண்ணம் வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த ஒரு காரணம், இந்த ஒரு எண்ண மாற்றம் இருக்கு இல்லையா, இந்த எண்ண மாற்றம் வரும்பொழுது என்ன பண்றார் கிருஷ்ணர், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரதி எடுத்துடுறார். ரத்தினா பற்றுதல். இதற்கு முன்னாடி நமக்கு பக்தி செய்வதற்கு எவ்வளவு பற்றுதல் இருந்துச்சோ, எவ்வளவு ஆர்வம் இருந்துச்சோ, எவ்வளவு ஆசை இருந்துச்சோ, அந்த ஆசை என்ன பண்றார், நம்ம கிட்ட இருந்து எடுத்துடுறார். நம்மள எத்தனை பேருக்கு பதினாறு மாலை முடிச்ச பின்னாடி சரி இன்னும் ஒரு மாலை சேர்த்து பண்ணலாமே அப்படின்னு எண்ணம் வருது. நம்மள எத்தனை பேருக்கு தினசரி உட்காந்து சரி இன்னைக்கு பிரபுபாதாவுடைய புஸ்தகத்தை ரெண்டு மணி நேரம் படிக்கலாம் அப்படின்னு எண்ணம் வருது. நம்மள எத்தனை பேருக்கு சரி இந்த செமினார் கொடுத்திருக்காரு இந்த மகாராஜ், இதை நான் கேட்டு முழுமையா அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன் அப்படின்ற எண்ணம் வருது. நம்மள எத்தனை பேருக்கு கோவில் அழுக்கா இருக்கு, நான் போய் கிளீன் பண்ணிட்டு வரேன், யாரும் நம்மளுக்கு சொல்ல தேவையில்லை, நானே பண்ணும் அப்படின்ற எண்ணம் வருது. எத்தனையோ மக்கள் எத்தனையோ ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க, வெளில எத்தனையோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நாம முன் வந்து சரி நான் எனக்காக என்னுடைய விருப்பத்தினால என்ன பண்றேன், கிருஷ்ணருக்கு நான் இப்படி சேவை பண்ணும் அப்படின்ற ஆசையினால நாம முன் வந்து வாலண்டியரா நம்ம எத்தனை பேரு கிருஷ்ணருக்கு சேவை பண்ண முயற்சி பண்றோம். இல்ல சேவை சொன்னாங்க அப்படின்னா சரி கிருஷ்ணருக்கு சேவை சொல்லிட்டாங்கல்ல நான் பண்றேன் அப்படின்ற எண்ணத்தோட நாம விருப்பப்பட்டு எத்தனை சேவை செய்யறோம். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்த அந்த உற்சாகம், ஆரம்ப காலத்துல அந்த விருப்பம், ஆரம்ப காலத்துல அந்த இருந்த பற்றுதல் என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு நம்மளுக்கு போக போக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா நம்ம கிட்ட இருந்து கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டார், அந்த டேஸ்ட்டை எடுத்துட்டார். ஏன்னா நம்மளோட டேஸ்ட் இப்ப வேறையா மாறிடுச்சு. நம்மளுடைய டேஸ்ட்டு பேரு புகழ் பதவி அப்படின்னு மாறினதுனால கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, அந்த டேஸ்ட் நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டார். ரகுநாதாஸ் கோஸ்வாமி சொல்றாரு, ஆஹ் தன்னுடைய கிரந்தத்துல சொல்றாரு, பஜன் பஜன ரகசியம் அப்படின்ற கிரந்தத்துல, இந்த பெயர் புகழ் பதவி அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு கழுதையினுடைய மூத்திரத்தை போன்றதுன்னு சொல்லி சொல்றார். கழுதையினுடைய மூத்திரத்தை உடம்பெல்லாம் பூசிக்கிறோம், கழு கழுதையினுடைய டாய்லெட் எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு அருவருப்பான விஷயமோ அந்த மாதிரி அருவருப்பான விஷயம் நாம் பக்தியில வந்த பின்னாடி எனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், பதவி வேணும்னு நினைக்கிறது. நான் எதுக்காக பண்ணும், கிருஷ்ணருக்காக மட்டும் பண்ணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கிருஷ்ண பக்தர்களுக்காக பண்ணும். நமக்கு வந்த புதுசுல கிருஷ்ணன்னா யாருன்னு தெரியாது. ஆனா நான் வந்த புதுசுல சொல்றேன், என்னுடைய பக்தியிலன்னு சொல்றேன், நீங்க எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு இந்த எல்லாருக்கும் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம வந்த புதுசுல கிருஷ்ணர் யாருன்னு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், பக்தர்களை பார்த்தோம். ஸோ பக்தர்களை பார்த்த பின்னாடி அவங்களோட குணங்களை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அவங்க குணங்களால் நம்ம என்ன பண்றோம், ஈர்க்கப்பட்டோம். அடேங்கப்பா இப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களே, நல்லா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க குணங்களையே நம்ம என்ன பண்றோம், புகழ ஆரம்பிச்சு அவங்க குணங்களை அவங்களுடைய குணங்களால ஈர்க்கப்பட்டு அவங்களுக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அப்படி சேவை பண்ண சேவை பண்ண நாம் எதனால வந்தோமோ அதை என்ன பண்றோம், இப்ப விட்டுட்டோம். நாம எந்த ஒரு பக்தருக்காக சேவை பண்ண ஆரம்பிச்சோமோ, எந்த ஒரு பக்தனுடைய குணங்களை நம்ம நினைச்சு சேவை பண்ண ஆரம்பிச்சோமோ, இப்ப என்ன பண்றோம், அந்த பக்தர்களையே நம்ம நிந்திக்க ஆரம்பிச்சதுனால என்ன பண்றோம், அந்த பக்தியை கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ணன் நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டேன்னு சொல்லி சொல்றோம். ஸோ இஸ்கான்ல வந்து இது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். என்ன எளிமையான விஷயம் அப்படின்னா பதவி அப்படிங்கிறது.
ஒருத்தன் வந்து வெளியில போயிட்டான் அப்படின்னா ஜட உலகத்துல அவனை யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்டவன் என்ன பண்றாங்க, திடீர்னு இஸ்கானுக்கு வந்த பின்னாடி பெரிய பெரிய பதவியெல்லாம் கிடைச்சது. இஸ்கான்ல தான் பெரிய பெரிய பதவியெல்லாம் இன்னைக்கு இருக்கு. பிரசிடென்ட் இல்லையா, மினிஸ்டர் இல்லையா, இன்சார்ஜ், எல்லாத்துக்கும் எனக்கு என்ன வேணும், இன்சார்ஜ் இல்லையா. நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட பிரபு இந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ண மாட்டார் அவரு, நான் பண்ணுமா நினைப்பார். இதே நீங்க அவர்கிட்ட சொல்லி பாருங்க, பிரபு இந்த டாய்லெட் பாத்ரூமுக்கு நீங்க தான் இனிமேல் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க. ஓ, நான் தான் இதோட கண்ட்ரோலர், நான் தான் இனிமேல் இன்சார்ஜ், இதுக்கு இனிமேல் யார் உள்ள போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும்போது என்ன ஆயிடுது, அந்த ஈஸ்வர பாவம் வரும்பொழுது நம்ம உடனே எடுத்துக்கிறோம். பிரபு இந்த சேவை பண்ணுங்க, இந்த இடத்துல கீர்த்தனை பண்ணுங்க, யாரும் வரமாட்டோம், இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்க தான் பிரபு இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, என்ன பண்ணுவோம், கரெக்டா வந்து நின்றுவோம். ஸோ அப்ப இந்த ஈஸ்வர பாவம் அப்படிங்கிறது நம்ம இன்னும் அழியவே இல்லை. இந்த ஈஸ்வர பாவம் அழியாத வரைக்கும் நம்ம அங்கே போகவே முடியாது. ஏன்னா ஆன்மீக உலகத்துல ஒரே ஒரு ஈஸ்வரன் தான் இருக்கார், பரமேஸ்வரன் தான், ஈஸ்வரா பரமகிருஷ்ணா, அவர் ஒருத்தர் தான். நாம் எப்ப ஈஸ்வர பாவத்தோட போகணும்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் அங்க என்ன கிடையாது, நம்மளுக்கு அலவன்ஸே கிடையாது. நம்ம இங்கேயே ஈஸ்வரனாவே இருந்துட்டு இருக்கலாம். இங்கே என்ன பண்ணலாம், ஒரு குடும்ப தலைவனாக, இல்லை ஒரு சின்ன நாமஹாட்டா தலைவனாக, இல்லை சின்ன கோயில் தலைவனாக, இல்லை ஒரு ஊர் தலைவனாக, இல்லை ஒரு பெரிய உலகத்துக்கே தலைவனா இருக்கலாம். உன்னுடைய உலகம் பகவானுக்கு என்னது, ஒரு கால் தூசி கூட கிடையாது. மொத்த உலகத்தையும் எடுத்துக்கிட்டோம், நீ மொத்த உலகத்துக்கும் பெரிய ஜனாதிபதியா இருக்கலாம், இல்லை மொத்த உலகத்தையும் நீ ஆட்சி செய்யக்கூடியவனா இருக்கலாம். பகவானுக்கு எப்படி அது தள்ளி விட்டு போயிடுவார். அவருக்கும் இந்த உலகத்தை யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்ப நாம் எந்த அளவுக்கு இந்த பேரு புகழுக்காக போக ஆரம்பிக்கிறோமோ கிருஷ்ணன் என்ன பண்றாரு, இதை நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்க ஆரம்பிச்சார். ஸோ இது வந்து நல்லதுன்னு சொல்லி சொல்லலாம், அதே சமயத்துல கெட்டதுன்னு கூட சொல்லி சொல்லலாம். பக்தர்கள் வந்து நிறைய பேர் உபன்யாசம் வந்துட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தாங்க. எப்ப எல்லாம் லீடர்ஸ் ஆனாங்களோ என்ன ஆயிடுச்சு, லீடர்ஸ் யாரும் வர தேவையில்லை. ஏன்னா நான் என்ன ஆயிட்டேன், இப்ப லீடர் ஆயிட்டேன் இல்லையா? லீடர்ஸ் கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால்தான் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இதை அடிக்கடி நம்மளுக்கு ஒரு பேர் சொல்லிட்டே இருந்தார். We are all servants, தாசர்கள் தாசர்கள். ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்காரு நம்மளுக்கு, தாச தாச தாசி அப்படின்ட்டு பேர் கொடுத்துட்டே இருக்கார். ஸோ காரணம் என்ன அப்படின்னா நம்ம இதை எப்பயும் ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். நான் பக்தர்களுடைய சேவகன், பக்தர்களுடைய சேவகன், பக்தனுடைய சேவகன் அப்படின்ற விஷயத்த ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். நாம் பக்தனுடைய சேவகன் சொல்லி சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. கிருஷ்ணரே அதான் சொல்றார். கிருஷ்ணரே சொல்றாரு, நானும் சேவகன் தான். யாருடைய சேவகன்? அகம் பக்த பராதீனஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஸ்லோகமானது ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். துர்வாச முனிவருடைய அந்த நிகழ்ச்சி வரும் பொழுது ஓடுறான், துர்வாச முனி ஓடுறாரு, பின்னாடியே சக்கரம் துரத்திட்டு வருது. அம்பரீஷ் மகாராஜனுக்கு என்ன பண்ணிட்டாரு, அபராதம் பண்ணிட்டாரு. ஸோ அபராதம் பண்ண பின்னாடி வந்து அவன் என்ன பண்றாரு, காலில் விழுறாரு. துர்வாச முனி வந்து காலில் விழுறாரு, பகவானுடைய காலில் விழுறாரு. ஸோ விழும்போது அங்க துர்வாச முனிவர்கிட்ட கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. அவர் சொல்றாரு, அகம் பக்த பராதீனோ ஹி அஸ்வதந்திர ஹி த்விஜஹ சாதுபிர் கிரஸ்த ஹிருதயோ பக்திபிர் பக்த பரஜன பிரியஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னு சொல்றாரு, அகம் பக்த பராதீனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹி அஸ்வதந்திர ஹி த்விஜஹ, அகம் பக்த பராதீனோ ஹி அஸ்வதந்திர ஹி த்விஜஹ சாதுபிர் கிரஸ்த ஹிதயோ பக்தைர் பக்த ஜனப்பிரியஹ. பக்த பராதீனன் அப்படின்னா பக்தனை மட்டுமே சார்ந்தவனா நான் இருக்கேன். அதுக்கப்புறம் சொல்றாரு ஹி அஸ்வதந்திரஹ சொல்லி சொல்றாரு. அஸ்வதந்திரஹ எனக்கு என்ன கிடையாது, சுதந்திரம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ பகவான் நம்மளோட பேர் சொல்லும் போது என்ன சொல்றோம், பகவான் சுதந்திரமானவன் சொல்லி சொல்றோம். என்னெல்லாம் வார்த்தைகள் இருக்கு பகவான் சுதந்திரமானவன் சொல்றது, என்னெல்லாம் வார்த்தைகள் இருக்கு? ரெண்டு பேர் அடிக்கடி ஸ்ரீல பிரபுபாத சொல்வார், பகவான் சுதந்திரமானவர், he is independent அப்படின்னு சொல்றது ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணுவார். ஸ்வராட் அப்படின்ற வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுவார் இல்லையா, பரமஸ்வராட். ஸ்வராட்னா சுதந்திரமானவர். அஜிதஹ யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதவர், சுதந்திரமானவர், அஜிதஹ அப்படின்ற பேர். ஸோ இப்படி என்னைக்கும் சுதந்திரமா இருக்கக்கூடிய பகவான் சொல்றாரு அஸ்வதந்திரஹ, எனக்கு சுதந்திரமே இல்லை சுவாமி. ஏயா, நான் பக்தனுக்கு கட்டுப்பட்டவன், பக்தன் என்ன சொல்றானோ அதை செய்யறதா என் வேலை அப்படின்னு என்ன பண்றாரு பகவானே சொல்றார். பகவான் சொல்ற அது மட்டும் என்ன சொல்றாரு, ஆஹ் ஏமே பக்த ஜனாக பார்த்த நமே பக்தாஸ் தே நமே பக்தாஸ் ச தே ஜனாக மக் பக்தானாம் ச ஏ பக்தாஸ் தேமே பக்த தமாமதாக அப்படின்ட்டு இது ஆதி புராணத்துல சொல்லக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். என்ன சொல்றாரு, ஏமே பக்த ஜனாக பார்த்த, நிறைய பேர் பக்தர்கள்னு சொல்லிக்கிறாங்க. ஹே பார்த்த என்ன ஆகுது அப்படின்னா நமே பக்தாஸ்த அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்களாம் பக்தர்களே கிடையாது. யார் ஒருவன் வந்து கிருஷ்ணா நான் உன்னுடைய பக்தன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா கிருஷ்ணர் சொல்றார் நீங்க என்னுடைய பக்தனே கிடையாதுப்பான்னு சொல்லி சொல்லிட்டார். அப்ப யார் தான் கிருஷ்ண பக்தன் சொல்லி சொல்லும் போது இங்க சொல்றாரு மத் பக்தானாம் ச ஏ பக்தாக, எவன் ஒருவன் நான் உன்னுடைய பக்தனுடைய பக்தன்னு சொல்லி சொல்லிக்கிறானோ தேமே பக்த தமாமதாக, அவன் தான் பக்தர்களே சிறந்தவன் சொல்லி சொல்றான். ஸோ அப்ப நாம் கிருஷ்ணனுடைய பக்தன்னு சொல்லி சொல்றதை காட்டிலும் நாம் கிருஷ்ணனுடைய பக்தனுடைய பக்தன்னு சொல்லி சொல்றதுதான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதே போல கிருஷ்ணர் சொல்றாரு சாதவோ ஹிருதயம் மக்கியம், சாதுனாம் ஹிருதயம் துவகம் மதன்யத்தே ஜானாதி நாகம் தேபியோ மனாகபி அப்படின்னு சொல்லி சொல்றார். சாதுக்கள் தான் என்னுடைய இருதயம். என்னுடைய இதயத்துல சாதுக்கள் மட்டும்தான் இருக்காங்க. சாதுக்களோட இதயத்துல யார் இருக்காங்க? நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு சாதுக்களை தவிர வேற யாரையுமே தெரியாது. சாதுக்களுக்கும் என்னை தவிர வேற யாருமே தெரியாது. அதனால பக்தர்கள் நம்ம நிந்திக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னது? பகவானுடைய இதயத்தை என்ன பண்றோம்? குத்தரம் அப்படின்னு அர்த்தம். அதே போல பகவான் சொல்றாரு, ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது வந்து ஸ்ரீமத் பாகவத உத்தவ கீதையில வரக்கூடிய ஸ்லோகம். இதெல்லாம் ஆஹ் ரத்னத்தை போன்ற ஸ்லோகம் சொல்றார் அவர். நிரபேக்ஷம் முனிம் சாந்தம் நிர்வைரம் சமதர்சனம் அனுவ்ரஜாஹம் நித்யம் பூயயேத அனுக்ர அங்கிரேணுபிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? பகவான் இந்த உலகத்தை தூய்மைப்படுத்துறேன் சொல்றார். ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தன ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுன்னோதி சுஹுர்சதாம். இது கேள்விப்பட்டிருக்கும் இல்லையா? யார் ஒருவர் கிருஷ்ணனுடைய குணங்களை லீலைகளை இல்லையா கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ கிருஷ்ணர் என்ன பண்றாரா, உள்ள போய் அவங்கள சுத்தப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் தூய்மைப்படுத்துறார். கிருஷ்ணர் எப்படி தூய்மைப்படுத்துறார் அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் இங்க சொல்றாரு, அனுப்ரஜாமகம் நித்தியம் பூயேத்த அங்கு ரேணுபிகின்னு சொல்லி சொல்றார். பக்தனுடைய பாத தூசியை எடுத்து நான் என்ன பண்றேன், இந்த உலகத்தை தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றார். ஏன் பகவான் கிட்ட தூய்மைப்படுத்த கங்கை இல்லையா? பகவானுடைய ஹரிபா தீர்த்தம் தானே சொல்றோம், கங்கைன்னு சொல்லி சொல்றோம். ஸோ பகவான் சொல்லியிருக்க நினைச்சா சொல்லியிருக்கலாம், நான் என்னுடைய பாத தீர்த்தமாகிய கங்கையை கொண்டு உலகத்தை தூய்மைப்படுத்துறேன் சொல்ல, என்னுடைய நாமத்தை கொண்டு உலகத்தை தூய்மைப்படுத்துறேன் சொல்ல, என்னுடைய லீலைகளை கொண்டு உலகத்தை தூய்மைப்படுத்துறேன் சொல்ல. என்ன சொல்றாரு அவரு? பக்தனுடைய பாத தூசி எடுத்து என்ன பண்றான், உலகத்தை தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றார். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கார் கிருஷ்ணர். அவர் ஃபர்ஸ்டே சொல்றார் அந்த பக்தன் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு சின்ன டெஃபினேஷன் கொடுத்துட்டார். என்ன சொல்றார்? ஃபர்ஸ்ட் சொல்றது நிரபேக்ஷம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அபேக்ஷை அப்படின்னா எதிர்பார்த்தல், நிரபேக்ஷம்னா எதிர்பார்ப்பற்ற அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு பக்தன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம எனக்காக மட்டுமே சேவை செய்யறானோ அவனுக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. பேரு தேவையில்லை, புகழ் தேவையில்லை, பதவி தேவையில்லை, செல்வம் தேவையில்லை, பின்பற்றக்கூடிய நபர்கள் தேவையில்லை. அவன் என்ன நினைக்கிறான்? கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தணும், கிருஷ்ணர் சந்தோஷமா இருக்கும் அப்படின்ட்டு நிரபேக்ஷம் முனிம் சாந்தம் நிர்வைரம் சமதர்சனம் அனுப்ரஜாமகம் நித்தியம். அனுப்ரஜாமி இந்த இந்த குணங்கள்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். பட் இந்த குணங்களை பத்தி ஆறு குணங்களை பத்தி பேசுறார். அந்த பக்தன் நான் என்ன பண்றேன், அனுப்ரஜாமின்னு சொல்லி சொல்றேன், நான் பின்பற்றுகிறேன்னு சொல்லி சொல்றேன். நாமெல்லாம் யாரை பின்பற்றுறோம்?
பகவானை பின்பற்றும். ஆனா பகவான் யாரை பின்பற்றுறாரா? பக்தனை பின்பற்றுறாரா. ஸோ ஒரு பக்தன் பார்த்து கிருஷ்ணா அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா கிருஷ்ணா என்ன சொல்லிடுறாரு, சரிப்பா அப்படியே பண்ணிடலாம் அப்படின்றாரு. எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நீ என்ன சொல்ற நான் செய்யறேன். இதுதான் பகவானுடைய குணமா இருக்கு. பக்தன் என்ன சொல்றான், நீ என்ன சொல்ற நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு பக்தன் வந்து கிருஷ்ணர் கிட்ட ஒப்படைச்சிட்டான். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு பக்தன் கிட்ட, நீ என்ன சொல்றியோ அதை செய்ய தயாரா ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேருக்கும் போட்டி, யார் யாரை ஃபாலோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா போட்டியில தோத்து போறது யாரு? பகவான் தோத்து போயிட்டார். ஸோ என்ன போட்டி அப்படின்னா, கிருஷ்ணன் நினைக்கிறாரு, இந்த பக்தன் இவ்வளோ சேவை பண்றானே, நான் அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமே, ஏதாவது செய்யணுமே, ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பகவான் அவனுக்கு கருணையை கொடுக்க முயற்சி பண்றாரு. பக்தன் சொல்றான், எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை கிருஷ்ணா, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, எனக்கு கருணை தேவையில்லை, நீ எவ்வளோ கருணை எனக்கு கொடுத்துருக்க ஏற்கனவே, அதுக்கு நான் ஒன்றும் சேவை பண்ணவே இல்லையே, இன்னும் இன்னும் நான் சேவை பண்ணவே இல்லையே, நீ கொடுத்த கருணைக்கு நான் என்ன பண்ணவே இல்லை, இன்னும் சேவை பண்ணவே இல்லை, எவ்வளோ கருணை கொடுக்குறப்பா நீ. அவன் சேவை அதிகரிக்க ஆரம்பிக்கிறான். அவன் சேவையை அதிகப்படுத்த ஆரம்பிக்க இங்க பகவானுக்கு உள்ள பயப்பட பயம் ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இவன் என்னோட சேவை அதிகம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான், இன்னும் நான் கொடுத்த கருணை பத்தலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கருணை அதிகப்படுத்துறாரு. பக்தன் பக்தி அதிகப்படுத்துறான், பகவான் கருணை அதிகப்படுத்துறாரு. ரெண்டு பேருக்கும் போட்டி போயிட்டே இருக்கு. போட்டியில ஜெயிச்சது யாரு அப்படின்னா பக்தன் தான் ஜெயிச்சான். ஏன் ஜெயிச்சான் அப்படின்னா உள்ள இருந்து என்ன பண்றாரு பகவான், பக்தனை ஜெயிக்க வச்சுட்டார். அப்படியே பகவான பக்தன் தான் பக்தன் பக்தன் என்ன பண்ணும், பகவான் தான் ஜெயிக்க வைக்கிறார், உள்ள இருந்து ஜெயிக்க வச்சுட்டார். ஸோ பக்தன் சொல்றான், எனக்கு ஒன்றும் தேவையில்லை கிருஷ்ணன். இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டன்ஸ் நடந்திருக்கு. கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், நான் கடன் பட்டவன் ஆயிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டார். யார்கிட்டலாம் சொல்லியிருக்காரு?
ஏழு ஏழு பேர்.
ஆ ஏழு பேர்கிட்டயா?
திரௌபதிட்ட
திரௌபதி கிட்ட சொல்லியிருக்கார். ஓகே, ஏழு பேர் யாரு?
தேவர்கள்
ஆ
தேவர்கள்
டேய், இப்பதான் தூக்கத்துல எந்திரிச்சு எந்திரிச்ச போல இருக்கு. சரி, கிருஷ்ணர் நான் இந்த பக்தனிடம் கடனாளி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன இன்ஸ்டன்ஸ் எங்கெல்லாம் இருக்கு? இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஆ கிருஷ்ணர்
சுதாம்.
சுதாமா கடனாளின்னு சொல்லி அவர்கிட்ட
திரௌபதி திரௌபதி
கோபியர்கிட்ட சொல்றார். ராசலீலை முடிஞ்ச பின்ன ராசலீலைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எனக்காக எல்லா தர்மமும் தூக்கி போட்டுட்டீங்க இல்லையா? ஏன்னா அந்த காலத்துல பெண்கள் வந்து சுதந்திரமா வந்துட முடியாது, வீட்டுல சொல்லிட்டு தான் வரணும். அப்படியே வந்தாலும் தங்கிட முடியாது, அப்படியே தங்கினாலும் கெட்ட பேர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிடுவாங்க. ஆனா கோபிகள் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணருக்காக எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாங்க. ஒரு கோபி குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கா, தன்னுடைய மார்பில பால் கொடுத்துட்டு இருக்கா. கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் கேட்ட உடனே அந்த குழந்தை தூக்கி போட்டு வந்துட்டா. இன்னொரு கோபி தன்னுடைய கணவனுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கா, சாதம் போட்டுட்டா, சாம்பார் ஊத்தணும், கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் கேட்டது, ஓடி போயிட்டா. இன்னொரு கோபி குளிச்சிட்டு இருந்தா பாதிலே ஓடி போயிட்டா. இன்னொரு கோபி கண்ணுக்கு மை போட்டு இருந்தா ஒரு கண்ணுக்கு மை போட்டாச்சு, இன்னும் இன்னொரு கண்ணுக்கு மை போடல, ஓடி போயிட்டா. இன்னொரு கோபி தலை சீவிட்டு இருந்தா பாதி தலையோட தலையில ஆஹ் சொல்ல சீப்போட ஓடி போயிட்டா. இன்னொரு கோபி வந்து தண்ணியை இறைச்சிட்டு இருந்த கிணத்துல இருந்து கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் கேட்டு அப்படியே ஓடி போயிட்டேன். ஸோ இப்படி போனவங்க வந்து என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா நான் உங்களுக்காக வந்துட்டோம், நாங்கள் இனிமேல் திரும்பி போக மாட்டோம் சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த ராசலீலை கட்டத்தை படிச்சு பார்த்தா கிருஷ்ணர் சொல்றாரு, உங்களை போல பக்தன் எனக்கு கிடைச்சது கிடையாது, அதனால நான் கடன் பட்டவனாயிட்டேன்னு சொல்லி சொல்றார். உங்களுடைய அன்புக்கு நான் என்ன பண்ண முடியாது, திருப்பி கைமாறு என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டார். இதே போல ஹனுமானையும் பார்க்கிறோம். ஹனுமானை பார்த்த பின்னாடி அவர் சொல்றார், கண்டேன் சீதைன்னு சொல்லி சொல்றார். சொன்னபடி ராமர் சொல்றார், சகிருத்தம் சதிர்சம் பிரியம் சொல்லி சொல்றார். உனக்கு சமமான பிரியத்தை நான் என்ன பண்ண முடியாது ஹனுமானே, பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றார். சமமான பிரியம்னா எப்படி பண்ணும்? ஹனுமான கல்யாணம் ஆயிருக்கணும், ஹனுமானுடைய க- மனைவி யாராவது தூக்கிட்டு போயிருக்கணும். அப்ப ராமர் போய் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சிட்டு வந்து உன்னுடைய மனைவியை கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்லியிருக்கணும். இது நடக்குமா? அதுக்கே போறது கிடையாது. அப்ப உனக்கு சமமான பிரியத்தை நான் பண்ணவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டார். ஸோ இப்படி பகவான் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய பக்தனை அவ்வளவு உயர்வா நினைக்கிறார். அதான் இங்க பாக்குறோம் நம்ம, பகவான் எப்படி பக்தர்களை வந்து அவ்வளவு மரியாதை கொடுத்து பாத்துக்கிறான்னு சொல்லி சொல்றார். அதனால அவர் சொல்றாரு, ஆஹ் நம்ம இந்த மாதிரி பக்தர்களுக்கு அபராதம் செஞ்சுட்டு நீங்க எத்தனை பிறவி எடுத்து ஜபம் செஞ்சாலும், பகுஜன்ம கரே யதி ஸ்ரவண கீர்த்தன தபுதேனா பாய கிருஷ்ண பாதே பிரேமதன அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் எடுத்து என்ன பண்ணலாம், வந்து ஜபம் பண்ணிட்டே இருக்கலாம், கிருஷ்ணனை பத்தி கேட்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா நீங்க பக்தர்களுக்கு அபராதம் செஞ்சுட்டு நீங்க இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். இந்த விஷயமானது நம்மளுக்கு ஆஹ் சிக்ஷாஷ்டகத்துல சொல்றார் இல்லையா? ஆஹ் நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பித நியமித ஸ்மரணேன காலஹ ஏதாதிருஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம். இந்த ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. மற்றதெல்லாம் இருக்கு, கிருஷ்ணனுடைய பேர்ல எல்லாமே இருக்கு, தெரியும் தான். கிருஷ்ணனோட பேரை சொன்னா போதும் மோட்சம் கிடைச்சிருந்தா எல்லாமே இருந்தாலும் அங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்றார், எனக்கு பற்றுதல் கிடையாது. ஏன் பற்றுதல் கிடையாது? இந்த ஒரு வார்த்தை சொல்ல, என்ன வார்த்தை சொல்றாரு? துர்தைவம் அப்படின்னு சொல்லி சொல்றார். துர்தைவம்னா என்னது? என்னுடைய ஆஹ் அபாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். துர்தைவம்னா என்னுடைய அபாக்கியம். பாக்கியம்னா தெரியும் இல்லையா? பாக்கியம்னா என்னுடைய ஆஹ் பாக்கியம் என்ன சொல்றது? பாக்கியத்தை பாக்கியம் தான் சொல்ல முடியும் இல்லையா? ஸோ என்னுடைய பாக்கியமற்ற நிலைமை என்ன, என்னுடைய பாக்கியமற்ற நிலைமை பத்தி பேசுறாரு. இந்த விஷயமானது கபில தேவர் சொல்றார், தேவஹூதிக்கு சொல்றார். ஏன் ஒருத்தனுக்கு வந்து இந்த பாக்கியமற்ற நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் சொல்றாரு, தெய்வேன த ஹத தியோ பகவதி பிரசங்காத் சர்வசுப உபசமாகாத் விமுக்தேந்திரியாயி குர்வந்தி காமா சுகலேஷ லவணாதீனஹ லோப அபிபீத மனசோ குஷலானி சாஸ்வத் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த வார்த்தை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? துர்தைவேன அப்படின்னு ஆரம்பிக்கிறார். வார்த்தை கனெக்ட் ஆகுது இல்லையா? இல்ல என்ன சத்தம் வருது டப் டப் டப்புன்ட்டு?
கதவை மூடிட்டு வா. சோ சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? துர்தைவம் ஈதிருஷம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஸ்லோகம் எப்படி ஆரம்பிக்குது? துர்தைவேன அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஒருத்தனுடைய துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றார். துரதிருஷ்டமான விஷயம்னா என்னது? அவன் பக்தனுக்கு செய்யக்கூடிய நிந்தை அப்படின்றது. இந்த பக்த நிந்தை அப்படிங்கிறது என்ன பண்ணிடுது? ஒருவனுக்கு நாமத்துக்கு எவ்வளவு மகிமை இருந்தாலும் அந்த மகிமை எல்லாத்தையும் என்ன பண்ணிடுதா? சூன்யமாக்கிடுது சொல்லி சொல்றார். நமக்கு பற்றின்மை என்ன பண்ணிடுது? அதுல நாமத்து மேல விரக்தி ஏற்பட்டுடுது, ருச்சி இல்லாம போயிடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால இந்த அஹ், நான் இந்த அபராதத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்னது? ஒரு பக்தன் மேல நம்ம அபராதம் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவனை விட நான் சிறந்தவனா இருக்கணும் இல்லையா? ஒரே ஒரு விஷயம்தான். இதுக்கு இன்னும் நம்ம இன்னும் ஆழமா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பொறாமை அப்படின்ற விஷயம் இல்லையா? பேராசை அப்படின்ற விஷயம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா காமம் அப்படின்ற விஷயம். காமம் எதுக்காக காமம்? பெயர், புகழ், பதவிக்கு. பேராசை எதனால? பெயர், புகழ், பதவிக்கு. பொறாமை எதனால? பெயர், புகழ், பதவி. ஸோ கடைசியில் எங்க தான் போய் முடியுது? இந்த விஷயம் எல்லாம் போய் முடியுது. எப்ப நம்ம கிருஷ்ணருக்காக மட்டுமே சேவை பண்றதை நிறுத்திட்டு பேர் வேணும், புகழ் வேணும், பதவி வேணும், எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படின்ற எண்ணத்துல பக்தி செய்ய செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதுதான் எல்லா விதமான அபராதத்துக்கும் மூலமா அமையுது சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குது.